உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளினுடைய செயல்பாடுகள் குறித்து காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்தபடியே முதலமைச்சர் இந்த ஆய்வு பணிகளை காணொலி காட்சி வாயிலாக மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக மூன்று மாவட்டங்கள் குமரி, காஞ்சிபுரம், கோவை மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் முன்னேற்றம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மருத்துவமனையில் இருந்தவாறு காணொலி காட்சி வாயிலாக கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் ஆகியோருடன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுத்தின் ஆய்வின் போது தமிழக முதலமைச்சர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள்ல மக்களிடம் பெறப்படக்கூடிய அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும், முகாம்கள்ல மனுக்களை அளித்து வரக்கூடிய மக்களுக்கான அடிப்படை தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்து தர வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கியிருக்கிறார். இதுவரை எந்தெந்த மாவட்டங்களில் நடத்தப்பட்ட முகாம்களுடைய எண்ணிக்கை, பெறப்பட்ட மனுக்களுடைய விவரங்களை எல்லாம் கேட்டறிந்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர். அந்த மூன்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் கேட்டறிந்திருக்கிறார். அத்துடன் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல மனுக்கள் அளித்து வரக்கூடிய பயனாளிகளிடையும் தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக மருத்துவமனையிலிருந்து உரையாடி இருக்கிறார். கோரிக்கைகளுடைய விவரங்கள் குறித்தெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய பயனாளிகளிடம் கேட்டறிந்து அந்த பயனாளிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் அலுவலர்களுக்கு தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்த பயனாளிகள் தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். அரசு துறை செயலாளர் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் பல்வேறு திட்டங்கள் நிலை குறித்து தமிழக முதலமைச்சருடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். பல்வேறு கோப்புகள்ல வந்து பார்வையிட்டு ஒப்புதலும் அளித்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர். மருத்துவமனையில் இருந்தவாறு அரசு பணிகளை வந்து தொடர்ந்து மேற்கொண்டு வரக்கூடிய தமிழக முதலமைச்சர் நேற்று வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகள்ல வந்து ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் வரப்பட்டிருந்தது. அந்த மனுக்கள் குறித்த விவரங்களை கேட்டறிந்த பிறகு இன்று மூன்று மாவட்டங்கள் நடைபெறக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை இருக்கக்கூடிய பயனாளிகள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை நடத்தி பல்வேறு கோப்புகள்ல பார்வையிட்டு தொடர்ந்து அரசு பணிகளை மருத்துவமனையில் இருந்தவாறு மேற்கொண்டு வருகிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய தகவல்களுக்கு.
நாலஞ்சு பேர் இருக்காங்க சார். சார் பேசுறீங்களா சார்?
உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு நான் வந்திருக்கேன். நான் ஒரு கூலி தொழிலாளி. அதாவது கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுனால சொந்தமாக தொழில் செய்யலாம்னு சொல்லிட்டு லோன் வாங்கி செய்யலாம்னு சொல்லிட்டு இங்கே அப்ளிகேஷன் போட்டேன். வந்த உடனே என் வேலையை உடனே முடிஞ்சுது. முதல்வருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். கூட்டுறவுத்துறை மூலியமாக, காஞ்சிபுரம் கூட்டுறவுத்துறை மூலியமாக எனக்கு லோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐயா. தொழிலாளி நேற்று வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு தொழிலாளி ஆகுனா முதல்வர் வந்து கொடுத்தாரு.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.